விஷயங்கள் வந்து அனுபவப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு விரிபட்டு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து சேர்ந்துருக்கோம். கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் டைம் ஆகிட்டு இனி உள்ளே போகணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரோ எடுக்கணுமென்று தான்.
என்ன ஃபங்க்ஷன் வந்து சொல்லுங்க ஜெனி.
இன்னைக்கு எங்களோட அக்காட பட்டமளிப்பு விழா. என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து இந்த ஈஸ்டர்ன் இருக்கார். அவர் வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி அடிக்கலாம் இருக்கு.
இருக்குதானே
அக்காக்களை கூப்பிடுவாங்க.
அப்படி இதே இந்த ஒர்க்கையும் காட்டுங்க.
அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog.
உங்கள் பிரியா.
இன்றைக்கு ரெண்டா பிரியாவுக்கு ஒரு முக்கியமான நாள்னு சொல்லணும். பட்டமளிப்பு விழா பிரியாட, பல நாள் கனவு பிரியாட. சொல்லுங்க பிரியா, உங்களோட சொந்த இதை நீங்கள் சொல்லணும்.
இப்போதான் வந்து வந்திருக்கோம். கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் டைம் ஆகிட்டு இனி உள்ளே போகணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரோ எடுக்கணுமென்று தான் கொஞ்சம் டைம் எடுத்து எடுத்துக்கொண்டு இருக்கோம். சரி, தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் இந்த காணொலியை லைக்கும் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களையும் தெரிவிங்க. இப்போ நான் உள்ளே போகிறேன். சரி, போயிட்டு வரேன்.
நாங்கள் வந்து பிரியா வந்து ஃபுல்லாக காட்டுவோம், அவங்க என்ன செய்கிறாங்க எல்லாம் வந்து காட்டுவோம்.
இவர் காட்டிக்கொள்வார், ஏன்னா கொஞ்சம் பேச இயலாது.
ஓ ஓ அவங்களுக்கு வந்து நேரம் போயிட்டு இருக்கோ.
எல்லாரும் போய்கொண்டு இருக்காங்க. அப்படியே திருப்பி காட்டுதேன்.
இந்த இருக்கு நம்மளோட டீம், இந்த இருக்கா நம்மளோட ஜெயதான். எல்லாரும் பாருங்க ரெடியாக இருக்கா, ஃபோட்டோ ஷூட்டுக்கு ரெடியாக இருக்காங்க எல்லாரும். அதான் காய் சொல்லதான். என்ன ஃபங்க்ஷன் வந்து சொல்லுங்க ஜெனி.
இன்னைக்கு எங்களோட அக்காட பட்டமளிப்பு விழா. அதுக்காக இன்னைக்கு எல்லாரும் வந்து பார்த்துட்டு போவோம், என்ன மாதிரி கம்யூனிகேஷன் நடக்குதுன்னு என்று சொல்லி எல்லா சொந்தங்கள் எல்லாரும் வந்தாங்க. இன்னைக்கு இந்த ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து 28வது தடவையா 28வது முறை அந்த பட்டமளிப்பு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. சரி வாங்க பாப்போம் உள்ள போய் என்ன நடக்குதுன்னு எல்லாரும்.
என்ன கயக்கிறேன்னு தெரியல.
ஒன்றும்
காலையில 4 மணிக்கெல்லாம் எழுப்பிட்டு வலிக்கிறது ஓடியது, நித்திரை இல்லாம. நம்மளோட டீம் தான் போட்டோ எடுக்கிறது ரெடியா நிக்காங்க. இங்கால போட்டோ ஷூட் நடக்குது. இந்த இவரை நம்மளோட போட்டோகிராஃபர் சோமதன், ப்ளீஸ்.
இவர் நேற்று கிடந்து போட்டோ ஷூட் செஞ்சு 11 மணி தான் வந்தவங்க. திரும்ப பிடிச்சி அவங்க கூட்டிட்டு வந்தாச்சு. இந்த இருக்கார் நம்மளோட போட்டோகிராஃபர் தம்பி.
இந்து
ஹாய் சொல்லுங்க வீடியோ. ஓகே,
இதான் எங்களோட செனட் டிபார்ட்மெண்ட். இதான் வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து எல்லா கண்ட்ரோல் எல்லா கட்டுப்பாடு இதுவும் வந்து இதுக்குள்ள வரும். இங்கே வந்து செய்வாங்க. இதுக்குள்ளே வந்து நல்ல அக்கௌண்ட் உண்டு. இந்த இதுக்கு பின்னால் இந்த டிபார்ட்மெண்ட் பின்னால் வந்துருக்கு. இதுக்குள்ள வந்து கன்வெகேஷன் நடக்கும்.
இந்த பக்கம் என்ன
இந்த சைட் உள்ளால போவாங்க.
இப்போ பிரியாக்கெல்லாம் வந்து எங்கே நிற்கிறாங்க? அப்போ அந்த லைனில் நிற்கிறாங்க. ரைட்டா?
இங்கே வந்து ரெண்டு பேங்க் இருக்கும். ஒன்று
நம்மளோட டீம் நிற்க இந்த வாங்க டீம் இருக்கா காட்டு.
அதாங்க வந்தாக்கள் வந்து அந்த
விடேஜா அழுப்பிது கொண்டு வந்த நித்திர எல்லாம் வாங்கல.
ஆக்களை விடிய ஜாமலுக்கு எடுத்துட்டு ஏழியாக கூட்டிட்டு வந்தாக்கள் இருக்காங்க எல்லாரும்.
என்ன இது எல்லாரும் ஒழிக்காங்க, வீடியோ ஒழிக்கிறாங்களும் இருக்காங்க. திரும்ப பேரும் கடைசியாக வந்து ஃப்ரீயாக வரட்டும் அந்த அப்புறம் வந்து எல்லாரையும் வந்து ஆர் ஆர் சொல்லி
கடைசியாக வந்து கன்வெகேஷன் முடிஞ்சு இங்கே தான் வந்து குரூப் போட்டோ அவங்களோட பெட் ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. இங்கே இதெல்லாம் வந்து எல்லாரும் எடுப்பாங்க. நான் அடிச்சிருக்காங்க.
ஃபோட்டோ ஷூட்டு என்னதுக்காக தான் செஞ்சிருக்காங்க
இதெல்லாம் கடைசியாக கன்வெகேஷன் முடிஞ்சு வந்து அவங்க எல்லா பெஞ்சும் சேர்ந்து ஒரு பெஞ்ச் ஃபோட்டோ எடுப்பாங்க.
கடைசியாக? ஆ ரைட் ரைட்.
அது இங்கே எடுப்பாங்க.
இந்தியாவில் வந்து பாருங்க, எல்லாரும் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு செய்து வச்சிருக்குது.
இதான் வந்து எல்லாரும் இங்கே வந்து இருப்பாங்க.
இங்கே இருக்கணும்.
எல்லாரையும் வந்து உள்ளே எடுக்க மாட்டாங்க.
ம்
ஒரு ஆள் முக்கியமாக ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் வந்து உள்ளே போவாங்க.
ம்
மிச்சம் எல்லாரும் வந்து இந்த ரெண்டு பேரும் அடிப்பாங்க.
நான் தான் போவேன், வேற யார் ஒரு ஃப்ரீயாக நான் தான் போகணும்.
தான் அங்கால வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து எல்லாம் வந்து அங்கே உள்ள என்ன நடக்குதோ அதை வந்து இங்கே வந்து பார்த்து கொண்டிருக்கலாம். வந்து
இந்த ஒரு ஆள் தெரியுது பாருங்க, வேற தெரியுமா உங்களுக்கு? அந்த ஒரு ஆள் வேற ஆண்டாடி.
ராஜன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே ஓவராலாக டான்ஸ் வந்து அப்படியே வந்து வந்து அப்புறம் அப்படி பின்னால் கன்வெகேஷன் போகிற எல்லாரும் வருவாங்க. இந்த அர்த்தத்தை பார்த்துங்க. எல்லாரும் இதில் வந்து கலந்து கொள்வாங்க. எல்லாம் வராங்க. அவங்க எல்லாரும் வந்து அவங்களோட பட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி பட்டமளிப்பு விழாவை வந்து கலந்து கொள்வதற்காக வேண்டி எல்லாரும் வந்து கொண்டிருக்காங்க. எங்கே போகிறீங்க?
என்னடா இறங்கி நீங்க ரெண்டு?
காணலை எங்கள் அக்காக்களை வந்து கடைசியாக வருவாங்க.
பின்னுக்கு ஏரியா.
அவங்க லேட் ஆகிடுது கொஞ்சம் போகிறதுக்கு. ஆட்கள் அவங்க வந்து இப்போ கடைசியாக வருவாங்க.
இது இது கண்ணு கட்டுற தூரம் மட்டும் தெரியுது லைன். இது இப்போ இது முடிய அடுத்த டைம் ஒன்று இருக்குல்ல, இன்னொரு அப்படி அப்படி ஒவ்வொரு.
இப்போ 8:30க்கு முடிஞ்சால் அடுத்து 11:30க்கு அடுத்த பேட்ச்.
ஆ
நாளைக்கு 3 4 பேட்ச் நடக்கும் போல.
ஆ
இவங்க போகிறாங்க, லேட் ஆகிட்டானே. இப்போ அக்காக்கா போகிறாங்க, ரொம்ப லேட் ஆகிடுது கொஞ்சம். அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சு ஃபோட்டோ எடுத்து வரதுக்கெல்லாம் லேட் ஆகிடுது.
பிரியா பிரியா போகிறாங்க இந்த லைனில்.
இப்போ போகிறாங்க அவங்க லைனாக
இப்போ வந்து அவங்க நம்பர் எடுத்துருக்காங்க. அவங்க நம்ம சின்ன லைனில் நிற்கிறேன்டாங்க.
பின்னுக்கு வராங்க.
இந்த போயிட்டு இருக்காங்க பிரியா சரி போட.
அக்கா வந்தாங்க. அப்படியே போயிட்டு அவங்க வந்து இந்த நல்லையா ஹோலுக்குள்ள வந்து போவாங்க. எல்லாத்தையும் வந்து ஒழுங்குபடுத்திட்டான். எல்லாருக்கும் ஒவ்வொரு பேராக கூப்பிட்டு வந்து பட்டம் வழங்கப்படும். பட்டம் வழங்கப்படுவாங்க எல்லாருக்கும். வந்து வெளியில் பார்த்து கொண்டு எல்லாரும் வந்து உள்ளே போகிறதுக்கு மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம வெளியே இருந்தே பார்த்து கொள்வோம். இப்போ வந்து அக்காக்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் இப்போ நடந்து கொண்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு பேரெல்லாம் கூப்பிட்டு டிகிரி கொடுத்துட்டாங்க அந்த மெடல். அதை வாங்கிட்டு அவங்க இருந்துட்டு எல்லாரும் வந்து மொத்தமாக தான் வெளியில் வந்து குரூப் ஃபோட்டோ ஒன்று வெளியில் எடுப்பாங்க. அதுக்கு முன்னே அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து இந்த யூனிவர்சிட்டியை கொஞ்சம் சுற்றி காட்டலாம்னு நினைக்கிறோம். எப்படி தான் கொஞ்சம் அவ்வளோ நிலைய அழகான விடயங்கள் இல்லைன்னாட்டியும் ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் வந்து ஒரு ஒரு அழகான கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களாக யூனிவர்சிட்டி வந்து சுற்றி காட்டலாம் நினைக்கிறோம். இதான் வந்து எங்களோட செனட். இதான் வந்து ஈஸ்ட் யூனிவர்சிட்டி வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட். இதான் வந்து இந்த ஈஸ்ட் யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் பண்ணுற ஒரு தலைமையகம் மாதிரி இருக்குது. இதில் பாருங்களேன், சின்ன சின்ன நாங்கள் தம்பி காட்டுவார் போட்டு. இதெல்லாம் வந்து அந்த வரவேற்பு நடந்து இப்போ நல்லா அவளுக்கு வந்து கூட்டி போன வழி தான் வந்தாங்க எல்லாரையும். இப்போ இங்கே வந்து எல்லாத்தையும் வந்து இந்த உணல் வழியெல்லாம் இருக்காங்க. சரியான வெயில். அக்கா நடக்கிறதுக்குள்ள வந்து அந்த நல்ல அவளுக்குள்ள வந்து ஏசி இருக்கு. சொந்தக்காராக்களுக்கு தான் ஒன்றும் கஷ்டம், சரியான வெயில். நான் வந்த ஸ்டார்ட்டில் வந்து இப்போ யூனிவர்சிட்டி வந்து ஃபஸ்ட் இயரில் வந்து இதெல்லாம் பார்த்தா ஒரு சரியான சந்தோஷம். இதுக்குள்ள நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அந்த நினைக்கிறேன் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து இந்த இஷ்டமியில் இருக்கார். அவர் வந்து எடுத்து கொண்டிருக்கார் போட்டு நாள் போகிறார்.
ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோ ஷூட் நடக்குது இப்போ வந்து எல்லாரும் வந்து எடுப்பாங்க. நல்லா நல்லா எடுத்து கொண்டிருக்காங்க ஒரு ஃபோட்டோ. இது வந்து யூனிவர்சிட்டி வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு கன்வெகேஷன் ஒரு கட்டடம் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய கடைகள் வந்துருக்கு, கோயில் மாதிரி. நிறைய சின்ன பிள்ளைகள் வருவாங்க, பெரியவங்க வருவாங்க. இது நிறைய இந்த பொம்மைகள் பேண்டெல்லாம் வச்சுருக்காங்க. யூனிவர்சிட்டி பேண்டெல்லாம், யூனிவர்சிட்டி இது பேண்டெல்லாம் இருக்குது. டோல் தம்பி ஒரு பேண்ட் வாங்க பிரணாமா என்ன மாதிரி பேச ரேட் வாங்க. Band 200. Eastern university அடிக்கு தான் இருக்கு. அந்த பேண்டெல்லாம் வச்சிருக்காங்க. பேண்ட் வாங்க மாட்டா போகணும். தம்பி வாங்கி தர்றாங்க. போய் கேட்டு என்ன விடுவாங்க. எல்லாம் வந்து சின்ன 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 பேண்டா இருக்கு, கைக்குள்ளேயும் போகாது. நான் ரெண்டு பேண்ட் ஏற்கனவே போட்டிருக்கேன். எங்களோட யூனிவர்சிட்டி வேண்டாம், அது கொஞ்சம் சின்ன சின்ன இருக்கு. அதெல்லாம் வாங்கலை. பார்த்துட்டு விலை எங்கே எடுத்தோம் 200, ஒரு பேண்ட் வந்து 200 ரூபாயான்னு சொன்னாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன். நாங்கள் இங்கே நிறைய வந்து பேனர் வச்சிருக்காங்க கன்வெகேஷன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அது இருக்கிறதுலே பெரிய ஒரு பேனர் இந்த சைடில் இருக்கிறது தான். சரியான ஒரு நீளமாக நீளம் அது.
வாரத்திற்கு எனக்கு கோடி இருக்கு வாரத்துக்கு
நிப்பாட்டு நிப்பாட்டு
நேரம்
கீழே பண்ணு, கீழே பண்ணு, இப்படி கீழே பண்ணு. எல்லாரும் வந்து கெப் கலெக்ஷன் செய்வாங்க ஜூனியர்ஸ் எல்லாம். இதுதான் ஜூனியர்ஸ் இதோட நிற்காங்க நிறைய பேர். நாங்களே அப்படி தான் நிற்கும். நின்று முடிஞ்சா கெப் கலெக்ஷன் எடுப்ப மாட்டா நிற்கும்.
அக்காக்கள் வந்து நிற்காங்க. நான் முன்னால் உள்ள அவ்வளோ பேரும் இந்த குரூப் ஃபோட்டோ எடுத்த பிறகு தான் இந்த அக்காக்களை கூப்பிடுவாங்க. ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க.
விளையாட்டு தர மாட்டேன், தர மாட்டேன்.
இருக்குதானே,
வேண்டாம், இப்ப பொறுமை
முடிஞ்சிருமா?
அதான் முடிய போகுது, முடிய போகுது. என்னடா செய்யறது?
இப்போ சின்ன வயசுலேருந்தே படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து படிப்பை கம்ப்ளீட் பண்ண ஒரு தருணம். பட்டமளிப்பு விழா நல்லபடியாக வந்து எல்லாம் இடம் பெற்றது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, போட்டுவிட்டு என்ன அனுப்பியிருக்காங்க.
இந்த யூனிவர்சிட்டி லைஃப்னு சொல்லி பார்க்கக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து அனுபவப்பட்டு, அடிபட்டு, உதப்பட்டு, விரிபட்டு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து சேர்ந்துருக்கோம். இருந்தாலும் வந்து ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ப்ரெசன்டேஷன் போகக்குள்ள ஒரு நடுக்கல் மாதிரி இருக்கும் உடம்புல. இன்றைக்கு வந்து அந்த கன்வெகேஷன் டைமில் பேர் கூப்பிட்டோடனே வந்து ஒரு மாதிரி போயிட்டு ஒரு நர்வஸாக போயிட்டு இப்போ எல்லாரும் தான் சேர்ந்து வந்திருக்காங்க. இந்த வேந்தனும் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து கொண்டு இருக்காரு, அவரோட வேலையை அவர் செஞ்சு கொண்டு இருக்காரு. நாங்கள் இப்போ காணொலி வந்து எடுத்த நான் கதைக்கிறதுக்கு முன்னாடி டைம் கிடைக்கல, இப்போ அதால் தான் வந்து அதை இப்போ கதைச்சு கொண்டு இருக்கேன். அப்படி இதே இந்த ஒர்க்கையும் காட்டுங்க. என்ன விளக்கம்னு சொன்னால், ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து இப்போ நான் லைனில் நின்று கொண்டு இருக்கேன். அவர் வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருக்கார். இப்போ எவ்வளவு நேரமாக இருக்கும்? ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்ன, ஹாஃப் அன் ஹவராக வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு வந்து நிறைய புக்கிங் வந்திருக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, அதான் இப்போ எடுத்துக்கொண்டு இருக்கார். ஃபோட்டோ எடுத்துட்டு தான் இனி அங்கால போய் யார் யார் வந்திருக்கோம், என்ன விஷயம்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து நான் காட்டிக்கொள்கிறேன். சரி, நேற்று வந்து பட்டமளிப்பு விழா நல்லபடியாக முடிஞ்சிட்டு அந்த டைமில் எல்லாம் தொடர்ச்சியாக எடுக்கலாம் போயிட்டு காணொளி வந்து பதிவு செய்ய முடியாத ஒரு நிலை. என்னென்னு சொன்னால், வேந்தனும் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு பிஸியாக இருந்துட்டார். அதோட பிள்ளைகளும் வந்து கூடிட்டாங்க. அதால் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகளை கூட ஃபோட்டோ எடுக்க தவறிட்டார். அப்போ ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். அதுதான் காணொளி வந்து முடிக்கலாம் போயிட்டு. அப்போ வீட்டை வந்தும் வேந்தன் வந்து சேர்றதுக்கு நல்லா நைட் ஆயிட்டு வீடியோ உடனே போடலாம் போயிட்டு. இப்போ அந்த காரணத்துக்காக தான் இந்த வீடியோவை வந்து அடுத்த நாள் நாங்கள் பதிவு செஞ்சு கொண்டு இருக்கோம். எங்களோட கெம்பஸ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய தடைகள் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து, அதோட சின்ன வயசுலேருந்து நம்ம நர்சரி, அதாவது ஃப்ரீ ஸ்கூல் போனதுலேருந்து அந்த படிப்பு ஆரம்பித்தது. இப்போ வந்து பல்கலைக்கழகத்தோட இந்த படிப்பு வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணப்பட்டிருக்கு. இதோட வந்து படிப்பு முடிஞ்சான்னு கேட்டால் நிச்சயம் இல்லை. இதோட வந்து இந்த கல்வியின் பயணம் முடியலை, இன்னுமே வந்து நிறைய சாதிக்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் வந்து இந்த தருணம் ரொம்பவே முக்கியமான ஒரு தருணம். நீண்ட காலம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 வயதில் ஆரம்பித்த இந்த படிப்பு வந்து ஒரு எண்டிங் வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். சரியாக கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு நானும் வந்து சேர்ந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு இந்த கன்வெகேஷனை முடித்த எல்லா உறவுகளும் வந்து அப்படி கஷ்டப்பட்டு தான் வந்து சேர்ந்துருக்கேன். முதல்ல வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் உட்பட எல்லாருக்கும் வந்து இந்த நாள் நல்ல நாளாக அமைய நான் ஆரம்பத்திலேயே வாழ்த்து சொல்லியிருக்கணும். ஆனால் வந்து மிஸ் பண்ணிட்டோம். எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நான். கன்வெகேஷனுக்கு முதல் வந்து நிறையவே வந்து நம்ம இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் எல்லாம் வந்து அந்த டைமிங்கில் பதட்டத்தில் ஒன்றுமே செய்ய முடியாமல் போய் இப்போ ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். எல்லாம் வந்து குரூப்பாக சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட கூடி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் போயிட்டு ரொம்ப கவலைப்பட்டேன். இந்த தருணத்தை வந்து மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரோடையும் சேர்ந்து வந்து திரும்ப ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் இருக்கோம்.
பரவாயில்ல, நல்லபடியா இந்த ஃபங்க்ஷன் முடிவடைஞ்சிட்டு. இப்போ நாங்களும் வந்து நேரடியா அந்த டைம்ல எனக்கு நிறைய விஷயங்கள் கதைச்சு கொள்ளையெல்லாம் போயிட்டு நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த வெயில் ஒரு பக்கம், அதால வந்து என்ன செய்யறோம், என்ன கதைக்கோம், எங்க போகணும், செட்டியா வந்து பதட்டமா போயிட்டு அந்த நாள் வந்து எப்படி இருக்கு நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம் டைம்ல ஒரு ஃபைனல் எக்ஸாம் எழுத போகல வந்து எப்படி ஹார்ட் பீட் இருக்குமோ அதே மாதிரி வந்து அது ஒன்றுமே இல்லை. நம்ம போறோம் வந்து நம்ம நேம் கூப்பிடுவாங்க, போய் அந்த மெடல் வாங்கிட்டு நம்ம வாரது தான். இருந்தாலும் வந்து அந்த டைம் மறக்க முடியாத ஒரு நேரமா இருந்துச்சு எல்லாருக்குமே. வந்து அது ஒரு பதட்டமா இப்ப நாங்க அதை அந்த மெடல் போய் வாங்கிட்டு மேடையில இருந்து இறங்கி வரக்குள்ளே ஹார்ட் பீட் எல்லாம் படபட படபடன்னு இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமா இருந்துச்சு. அதோட வந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாரையும் வந்து காட்டிக்கொள்ள இயலாத அளவுக்கு நேரம் இல்லாம போயிட்டு எல்லாரையும் வந்து எனக்கு வீடியோஸ்ல காட்டிக்கொள்ள முடியாம போயிட்டு. இருந்தாலும் வந்து அவங்களோட எடுத்த போட்டோஸை மட்டும் நான் போட்டு காட்டுறேன். அதை தவிர ஒண்ணுமே செய்ய முடியல. மறக்காம இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த காணொளியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. Bye.